இன்னைக்கு வந்து வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பணத்தை வந்து ஊதாரித்தனமா தேவையில்லாம அனாவசியமா செலவு பண்ணக்கூடிய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும். இப்போ பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேவிங்ஸை பற்றி சொல்லக்கூடிய வீடு வந்து செகண்ட் ஹவுஸ். ஸோ இந்த செகண்ட் ஹவுஸ்ல ராகு இருந்தா ரொம்ப கடன் வாங்கி செலவழிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ராகு இந்த செகண்ட் ஹவுஸ் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். இன்னும் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ராகு இந்த செகண்ட் ஹவுஸ் ரொம்ப அதிகமாக லக்ஸூரியான லைஃப் வாழணும், அப்சஷன் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இவங்க வந்து கடன் வாங்கி செலவழிக்க வந்து தயங்காத நபர்கள் ராகு இந்த செகண்ட் ஹவுஸ். அதே மாதிரி செகண்ட் ஹவுஸ் வந்து செவ்வாய் இருந்துச்சு அப்படின்னா அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னா வந்து செவ்வாய் யார் அப்படின்னா சோல்ஜர். அவர் வந்து நாளை என்பது கிடையாது, வார் ஃபீல்டில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னு தெரியாது. அதனால வந்து இருக்கிறது எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது வீட்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா இவங்க ஆர்மி பர்சனா இருந்தாதான் அப்படின்னு கிடையாது. அந்த குவாலிட்டிஸ் வந்து இந்த செலவழிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட் வந்து ரெண்டுல செவ்வாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ரெண்டுல வந்து சுக்கிரன் சந்திரன் இந்த கிரகங்கள் இருந்தாலும் அதே மாதிரி நடக்கும். அதுக்கு என்ன ரீசன் பாத்தீங்கன்னா, சுக்கிரனும் சந்திரனும் வந்து ஜாலியா இருக்கக்கூடிய கிரகங்கள். இவங்க வந்து இவங்க பணத்தை வந்து செலவழிக்க மாட்டாங்க. வீட்டுல இருக்க மத்தவங்க பணத்தை வந்து ஜாலியா செலவு பண்ணி தீப்பாங்க. அப்படியே எப்பவுமே ஜாலியா இருக்கணும் அவங்களுக்கு. சுக்கிரனோ சந்திரனோ ரெண்டுல இருந்தது அப்படின்னா ரொம்ப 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 ஜாலியா இருக்கணும். அவங்களுக்கு வந்து ஏசி வேணும், ஃப்ரிட்ஜ் வேணும், இதெல்லாம் காமன். லக்ஸூரியான கார் வேணும். இருக்கிறதுலே அவங்க வீடு வந்து ரொம்ப அழகா இருக்கணும். அது வந்து ஒரு ஈகோ அவங்களுக்கு. ஏதாவது ஒரு விஷயம் கம்மியா இருந்தது அப்படின்னா அது உடனே வாங்கிடணும். அது கூட அவங்களோட பணத்துல இல்லை. இவங்க வந்து ஜாலியா உட்காந்துட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டுல வந்து ஜாலியா தான் இருப்பாங்க, உட்காந்துட்டு இருப்பாங்க. வேலைக்கு போகணும் அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கவே இருக்காது. எப்படி சொல்றது, இவங்க வந்து இளவரசி இளவரசன். ரெண்டுல சுக்கிரன் சந்திரன் இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும். அதே மாதிரி ரெண்டாவது வீட்டுல கேது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அதர் பீப்புள்ஸ் மணியை வந்து யூஸ் பண்ற சுச்சுவேஷன்ஸ் உருவாகும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இந்த ரெண்டு கூடிய கிரகம் செகண்ட் லார்ட் 12th ஹவுஸ்ல போயிட்டாரு அப்படின்னாலும், இல்ல 12th Lord வந்து செகண்ட் ஹவுஸ்ல வந்தாரு அப்படின்னாலும் நீங்க வந்து செலவை வந்து கட்டுப்படுத்த முடியாம அவஸ்தைப்படுவீங்க. ஏன்னா 12வது வீடு வந்து விரயம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ செகண்ட் ஹவுஸ் பணத்துக்கு உண்டான விஷயம் வந்து 12th ஹவுஸ்ல மறையும் போது, இல்லை மறைவு ஸ்தானாதிபதி 12வது லார்டு வந்து ரெண்டாவது வீட்டில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து செலவை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகும்.
ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தாலும் அந்த மாதிரி ஆகும். அதே மாதிரி சிக்ஸ்த் லார்டு வந்து செகண்ட் ஹவுஸ்ல இருந்தது அப்படின்னாலும், செகண்ட் லார்டு வந்து சிக்ஸ்த் ஹவுஸ்ல இருந்ததுனாலும் கடன் வாங்கி பிழப்பை ஓட்டக்கூடிய சுச்சுவேஷன் வந்து உருவாகும். ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் செலவை கண்ட்ரோல் பண்ணணும். உங்களுடைய அடிக்ஷன்ஸ்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஏன்னா வந்து இப்போ செலவு பண்ணுறதே வந்து ஒரு அடிக்ஷன், பணம் சம்பாதிக்கிறதும் ஒரு அடிக்ஷனாக இருக்கும் ஒரு சிலருக்கு. ஆனால் அந்த சம்பாதிச்ச பணத்தை வந்து வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடிய அமைப்புகள் வந்து உருவாயிரும். கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரிசெஷன் ஸ்டார்ட் ஆச்சு, உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து வேர்ல்ட்ஸ் நம்பர் 1 பணக்காரர் அமேசானோட ஃபவுண்டர் ஜெஃப் பெசோஸ் அவரே என்ன சொன்னார் அப்படின்னா, செலவை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. அவரே அப்படி சொல்லும் போது நம்மளாம் ஏமாத்துறோம். அதுக்கு தான் சொல்றேன், செலவை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க, சேவிங்ஸ் பண்ணுங்க, சேவிங்ஸ் பண்ண பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதே மாதிரி விரயத்துல உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னா இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது வந்து கொஞ்சம் இதுவாக இருக்காது. இல்லை 12வது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கெயின்ஸ் வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த காலத்துல வந்து பணம் வந்து ரொம்ப முக்கியமாயிடுச்சுங்க. பணம் இல்லைன்னா எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். எல்லாத்துக்குமே வந்து பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் செலவை கட்டுப்படுத்தி செலவு பண்ணீங்க அப்படின்னா நாளைக்கு பற்றியும் கொஞ்சம் யோசிக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம ஜாலியாக இருக்கோம், சரி ஜாலியாக இருங்க, தப்பில்லை. கொஞ்சம் ஒரு பொருளை வந்து 500லேயே வாங்க முடியுது அப்படின்னா 500லேயே வாங்குங்க. ஏன் 1000 ருபீஸ் பொருளை வாங்குறீங்க? அப்படிதான். இப்போ 2ல சுக்கிரன் சந்திரன் இருந்தது அப்படின்னா, ராகு இருந்தது அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க. அவங்களோட சாப்பாடோட முறையே வந்து ஹை கிளாஸாக இருக்கும். ஆனால் அந்த லெவலுக்கு வருமானம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பாசிவ் இன்கம் அந்த மாதிரி கிரியேட் பண்றீங்க அப்படின்னா செய்யலாம், தப்பில்லை. இல்லை பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணி கடன் வாங்கி செய்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப நல்லது. பாருங்க, உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உங்களுடைய பணத்தை விரயம் பண்ணுது அப்படின்னு பாருங்க. அதை குறித்த சிந்தனைகளை வந்து கரெக்டாக வளர்த்துக்கிட்டீங்க, மைண்ட் செட்டை மாத்துனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து செலவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம், குருவே சரணம்.